காதல் என்பது ஒரு உணர்வு. 6லேருந்து 60 வரை எந்த வயசுலையும் காதல் வரலாம். காதலில் நல்ல காதல் கெட்ட காதல் இல்லை. காதல்னாலே ஒரு ஜாலியான விஷயந்தான். அப்படி தான் 57 வயசில் பப்ளுக்கு காதல் பூத்திருக்கு. கிடைச்சதெல்லாம் மொட்டு என பப்ளுவும் ஷீத்தலையும் காதலிச்சுட்டு வந்தாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம 57 வயசு இவருக்கு 23 வயதுக்குள்ளே இருக்கிற இந்த பெண்ணை காதலிக்கிறேன்னு சோசியல் மீடியாவில் சொல்லியிருக்காரு. ஆனால் தற்போது பெயரை கெடுத்துக்கிட்டாரு பப்ளு. பப்ளு எம்ஜிஆரின் நாளை நமதே திரைப்படத்திலையும் சிவாஜியின் தம்பியாக நான் வாழ வைப்பேன் என்ற திரைப்படத்திலையும் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காரு. இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழி திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில திரைப்படங்களில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து ஒட்டுமொத்த ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு. பப்ளு ஒரு கார் பிரியர். கால நேரத்துக்கு ஏற்றவாறு பல கார்களை மாற்றிக்கிட்டே இருப்பார். பல கார்களை பயன்படுத்தியும் இருக்காரு. இவருக்கு தற்போது 57 வயது என்றால் யாராலையும் நம்ப முடியாது. அந்த அளவுக்கு இளமையாவே இருக்கிறாரு. அதுக்கு காரணம் இவர் ஜிம் ட்ரெயினராக இருப்பதுதான். அடிக்கடி ஜிம் ஒர்க் அவுட் செஞ்சு தன்னுடைய உடலை ஷேப்பாவே வச்சுப்பாராம். திரைத்துறையை தாண்டி டீ ஷாப் என பல பிஸ்னஸ்ல லாபம் பார்த்துட்டு வராரு. இவரோட சொத்து மதிப்பு 30லேருந்து 40 கோடி வரை இருக்கலாம்னு தகவல் கிடைச்சிருக்கு. ஆனா சில மாதங்களாக இவர் பல லட்சங்களை இழந்திருக்காராம். அதுக்கு காரணம் இவர் வாழ்ந்த வாழ்க்கை தான் சொல்லப்படுது. இந்த காதலுக்கு அப்புறமாவது இவருக்கு நல்ல புத்தி கிடைக்குமா என்பதை பொறுத்து இருந்தே பார்க்கலாம்.